கைலாய மலையில் ஏறிய ஒரே நபர். சிவபெருமானின் இருப்பிடமாக நம்பப்படும் கைலாய மலை பல வியப்பான மர்மங்களை தன்னுள் கொண்டுள்ளது. கைலாச மலைக்கு செல்வது மிகவும் கடினமான யாத்திரைகளில் ஒன்றாகும். கைலாய மலையில் ஏறியவர்கள் மர்மமான முறையில் காணாமல் போவதும் இறப்பதுமாக நிகழ்கிறது. கடல் மட்டத்தில் இருந்து 22,030 அடி உயரமுள்ள கைலாச மலையில் இதுவரை ஒரே ஒரு நபர் மட்டுமே ஏறியுள்ளார். கைலாய மலையில் ஏறிய ஒரே நபர் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு திபெத்திய முனிவர் மிலரேபாதான். இவர் கைலாய மலையில் ஏறி வந்த பிறகு பிறரிடம் பேசுவதை நிறுத்திவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. அவர் அந்த மலையில் ஏறுவதற்கு முன்பு ஒரு கொலைகாரன் என்றும் மலை ஏறி வந்த பின்னர் அவர் முழு துறவியாக மாறிவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. மலையேறி திரும்பி வந்ததும் இவர் மக்களிடம் யாரும் கைலாய மலையில் ஏற வேண்டாம் என்று வலியுறுத்தியுள்ளார். ஏனெனில் கைலாயமலை சிவனின் புனித உறைவிடம் என்றும் அங்கு சிவபெருமான் தியானம் செய்கிறார் என்றும், அதனால் மரியாதை நிமித்தமாக அங்கு ஏறுவதைப் பற்றி யாரும் நினைக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார்.